Hi friends, welcome to Joshima Samayal. வாழைத்தண்டு தோசையும் ஒன் மினிட் கார சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் இட்லி ரைஸ் சேர்த்துக்கிறேன் நான். இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா Dosa ஊற்ற வராது. ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது தாளிக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே தான் நம்ம அரைக்க போகிறோம். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் நான். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் எட்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு காரம் ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியெலாம் எதுவும் ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கலக்கி விட்டுட்டே இருங்க. இதில் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த ஈரப்பதம் நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இது வதக்கிறதுல தான் டேஸ்ட் இருக்குது. இது வந்து ஈஸியாக டக்குன்னு செய்திடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா சுண்டை வதங்கிடுச்சு. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணி நல்லா வடிகட்டிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
நான் ஏற்கனவே ஒரு
ஒரு அரை வாழைத்தண்டை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் இருக்கிற நாரெல்லாம் வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வாழை ஒரு சில குழந்தைங்கள்லாம் வாழைத்தண்டு சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இதை மாதிரி தோசையாக ஊற்றி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வாழைத்தண்டு தோசைன்னே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை பவுலில் சேர்த்துக்கிறேன் நான்.
இப்போ அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து Dosa மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா அப்படியே சேர்த்தாலும் சேர்க்கலாம், அப்படிலாம் அரைக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன், ஃப்ளேவருக்காக டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ Dosa ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது உடனே Dosa ஊற்றலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்து இதை மாதிரி ஊற்றிக்கோங்க. சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வேக விடலாம். கட்டாயம் மூடி போட்டு மூடி வேக விடுங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். வாழைத்தண்டில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது, இதை கட்டாயம் எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புக்கு வந்து நார் சத்து ரொம்ப நல்லது. இப்போ ஒரு Dosa ஊற்றியாச்சு, இன்னொரு தோசையும் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இந் இந்த தோசைக்கு வந்து கார சட்னியும் தேங்காய் சட்னியும் ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்தது. Okay, bye, thank you friends.